ஹலோ
என்னாடி கேக்குதா இல்லையாடி? சவுட்டு சிரிக்கி
ஹலோ, கேட்க மாட்டேங்குது கேட்க மாட்டேங்குது. இருட்டி நான் வெளியில வந்துக்கிறேன். இந்த பையனோட பெரிய தொல்லையா இருக்குது, சவுண்ட வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள. ஹலோ
நம்ம வெளியில வந்தாலும் மட்டும் அப்படியே கிழிஞ்சாப்புல கேட்டுருமே.
ஹலோ, ஆஹ் இப்பதான் கேக்குது.
கேக்குதா இல்லையாடி?
இப்படி மெதுவா பேசு, ஏன் இப்படி கத்துற?
மெதுவா பேசவா?
ஆஹ் சொல்லுடி, என்னடி?
என்ன நேத்து என்னமோ மெடிக்கல் செக்கப்புக்கு போனியா, எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, என்ன உடம்புக்கு
அது ஒண்ணு இல்லடி, வெளிநாடு போலான்னு முடிவு பண்ணிருக்கேன். வெளிநாடு போகணும்னா நம்ம மெடிக்கல் சீட்டை அவங்களுக்கு கொடுக்கணுமா. உடம்ப செக் பண்ணிட்டு அந்த ஆஹ் அவங்க குடுக்குற நோட்டா தூக்கி கொண்டே கொடுக்கணுமா.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அதுதான் நம்ம எடுக்க போனேன். உனக்கு யார் சொன்னா அதுக்குள்ளே?
நோட்டு தூக்கிட்டு போய் கொடுக்கணுமா?
உம் அவங்க ஒரு பேப்பர் தருவாங்க, அதை கொடுக்கணுமா சொல்லு. வாயில வரமாட்டேங்குது வார்த்தை.
அது சரி, யாரோ சொன்னாங்க.
ஆஹ்
ஆஹ் ஒரு பாவி சிநேகிதியாச்சே, நீ என்னடா மெடிக்கல் செக்கப்புக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு நாலு பேர் கேட்டோன்னு ஒரு அக்கறையில போன் போட்டாக்க.
உம் சரிடி சரிடி, நீ பாசக்காரா தாண்டி, விட்றி விட்றி.
உம்
சரி, நீ வேலையா இருப்ப, நானும் வேலையா இருக்கேன், நீ வையி.
என்ன என்ன சே என்னடி காது கிட்ட கருக்கு முறுக்குன்னு எனத்த திங்கிட்டு இருக்க?
நான் இங்க திங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? சும்மா அவ சொன்னாங்க, ஊர்ல நடக்கிறதெல்லாம் உனக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியல, கேக்குது. காது கிட்ட போன வச்சிருக்கும் போது கடுக்கு முடுக்குன்னு தின்னா அப்புறம் கேக்கும்ல.
அட இங்க திங்கிறது அங்க கேக்குதோ? ரொம்ப விவரமாத்தே இருப்ப போல. உம் நீ சும்மாவே ஊர்ல என்ன பேசுறாருன்னு ஒட்டு கேக்குறவளாச்சே.
உம் ஆமா ஆமா, அவ கத்துக்கிட்டதே உன்கிட்ட தானடி.
ஏய், இப்ப நீ போன போட்டு என்கிட்ட சண்டை இருக்கிற போதே போன் போட்டியா?
நான் சண்டை இழுக்க போன் போடல. ஆமா, வெளிநாட்டுக்கு போறேன், நீ எந்த ஊருக்கு போற?
பக்கத்துல யாரும் இருக்காங்களா? கண்ணு பட்டு போக முடியும், வெளிநாடு போக முடியாம போயிரும்.
அட யாரும் இல்ல சொல்லு.
இங்க இல்ல, பாத்துக்கிறேன். ஆஹ் ஒருத்தர் இல்ல. இப்பெல்லாம் எதை பேசினாலும் ஒளிச்சு மறைச்சு பேசணுமா. உட்காந்து பேசணும்னா ஊருக்கே கேட்டுருது, ஒண்ணும் நடக்காம போயிருது. அதுதான் சீக்கிரட்டா வச்சிருக்கிறேன். ஆஹ் வெளிநாடு போலான்னு இருக்கேன்டி. அங்க போனா வீட்டுக்காரவங்க தமிழ் பேசுவாங்க. இந்த வெளி தெருல மார்க்கெட்டுக்கு அனுப்பும் போது அவங்க எல்லாம் இங்கிலீஷ் பேசினா நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சா தானே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர முடியும்.
ஆமா,
ஆஹ் அப்புறம் வேலைக்கு போயிட்டு அது வாங்க முடியலன்னு சொன்னா அசிங்கம் இல்ல, சம்பளத்தை குறைச்சப்பட மாட்டாங்க. அதனால இங்கிலீஷ் கத்துக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்டி.
இங்கிலீஷ் கத்துக்க போறியா?
ஆஹ்
ஏடி உன்கிட்ட நான் தயவு செஞ்சு சொல்றேன், போன கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு நீ அசை போடு. இங்க காதுல கடுக்கு முடுக்குங்குது.
விளங்காதவனே விளங்காதவனே, ஒன்னே சொல்லலாடி, இந்த அங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் இப்பதான் யாருமே இல்ல என்ன சுத்தி.
இல்ல யாரோ அந்த கோப்பொலியா போனாக, அதான் கத்துனேன். சரி கேளு, என்ன சொன்னேன்?
ஆஹ் சரி, நான் சொல்றது கேளு, நீ அப்புறம் சொல்லுவியா?
ஆஹ் உம்
அந்த மாதிரி ஒரு ஆன்லைன்ல போய் நீ புக் பண்ணிக்கிட்டீன்னா இங்கிலீஷ நாப்பத்தஞ்சு நாள்ல சரளமா பேசுற மாதிரி கத்து கொடுத்துட போறாங்க.
ஆன்லைன்லயா?
ம்
அவங்களுக்கு எனக்கு புடிச்ச மாதிரி சொல்லி தர மாட்டே தெரியாதுடி.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
எனக்கு புடிச்ச மாதிரி அவங்க சொல்லி தர மாட்டேங்கிறாங்கடி. நான் ஒரு ஆன்லைனுக்குள்ள ஏறினேன், எனக்கு சரிப்பட்டு வரல. பேசுறதெல்லாம் டசு புசு டசு புசுங்கிறாங்க, இங்கிலீஷ்ல பேச மாட்டேங்கிறாங்க. ஆஹ் அதனாலதான் நான் சட்டு புட்டுன்னு முடிவு பண்ணி ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு இருக்கேன். அந்த வாத்தியார் நல்ல இங்கிலீஷ் சொல்லி கொடுப்பாரா, விவரமானவரா. பீஸ் ரொம்ப கம்மியாத்தேன்னு சொன்னாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மாசம்.
யாரையும் நம்பி நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள கச்சக்கு புச்சக்குன்னு ஏத்திக்கிட்டு இருக்காத. கேரு, அவர் பாடம் நடத்தும் போது தின்னுகிட்டு எல்லாம் இருக்காது என்ன?
சாச்சா, அதே அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கிலோ முடிச்சிட்டேன்.
சரி சரி சரி, டீசெண்டா இருடி அவர் முன்னாடி.
ஏ டீசெண்டெல்லாம் இருக்கக்கூடாதுடி. நீ என்ன விவரம் இல்லாதவரா இருக்க? ரொம்ப டீசெண்டா இருந்தோம்னா ரொம்ப வசதி வாப்பு உள்ளவ போல நல்லா காசு வாங்கி போகணும்னு நாலாயிரம் ரூபாய் பீஸை போட்டுருவாரு. பாவம்னு இருந்தாத்தே பாவம். அப்புறம் அவங்களால பீஸு கட்ட முடியலன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போவாரு.
சரி வச்சிரட்டுமா?
ஆஹ் சரி சரி, வை வை. பொழப்பத்தவன் அடுத்த வீட்டுல சாம்பிராணி போக போட்டா கூட வாசம் அவ வீட்டுக்கு அடிச்சிரும் போல. வெக்கம் கட்டவன் இதே பொழப்பா திரியிறாளுங்க. கேட்டா கூட்டுக்காரிக்கு நல்லா விசாரிக்க போன் போட்டேன்றாளுங்க. வச்சுட்டோமா, கேட்டுக்கிட்டு இருந்தாலும் கேட்டுக்கிட்டு இருப்பா. புருஷன்ட்ட ஒண்ணுக்கு ரெண்டா அப்புறம்.
அதான் நான் பார்த்தேன், நம்மள ஹீரோன்னு சொன்னா ஒருத்தர் ஒத்துக்க மாட்டாங்களே, யாரும் பார்க்கல. உம் சோ நல்ல காரியத்துக்கு போகும்போது போன் எல்லாம் வரும். ஹலோ, டேய் ஆமாடா, ஏறு அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு போன் வழியா கொட்டி இருக்குது.
ஆஹா.
பதினஞ்சு நாள்ல இங்கிலீஷ் கத்து கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளமாம்டா. ஆமா ஆமா, அவங்க வெளிநாட்டுக்கு போறாங்களாம், அதனாலதான் போய் கத்து கொடுத்துட்டு வந்துடலாம்ட்டு போறேன். சரியா? டிஸ்டர்ப் பண்ணாத, அவங்களுக்கு லேட் ஆச்சு, காலையில இருந்து மூணு வட்டம் கூப்பிட்டுட்டாங்க. ஓகேவா? ஓகே ஓகே, அப்புறம் கூட. அதானே இப்படி பொசுங்கிடுவானே, பதினஞ்சு நாள்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்க போறானேன்னு இவனுக்கு எவ்வளவு கடுப்பு. இந்த வீடு தான் போல இருக்கு. நார்மலா நடந்து போனோம்னாக்கா நார்மல் வாத்தியார்னு நினைச்சிருவாங்க. கொஞ்சம் ஸ்டைலா போவோம்.
சார் வாங்க சார், வாங்க வாங்க
யா yeah coming coming coming.
Sir. Sir ஐயோ சார், அதே இடிக்குதுன்னு தெரியுதுல சார்.
ஐயோ
அந்த சேர் எடுத்து அந்த ஓர பக்கமா போட்டு வாங்க சார்.
இல்ல நாய் இந்த பக்கம் இருந்துச்சா, அதான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
பயப்படாதீங்க சார், அது நம்ம ஆளுதே, ஒண்ணும் பண்ணாது.
ஓ என்ன நாய் இத்தனை நாய் கிடக்குது?
இல்ல சார், இந்த வீட்டுல குமரி பொண்ணு ஒத்தையில இருக்குமா சார். அங்கிட்டலாம் தேடாதீங்க சார்.
ம்
உங்களுக்கு எது தாவப்புல அப்படி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க சார். கீழே இல்ல சார், நேர. ரொம்ப நக்கல்தான் சாருக்கு.
ஓ இல்ல குமரி பொண்ணுன்னு சொன்னீங்களா, அதான் பார்த்தேன்.
ஆமா சார், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நானும் குமரி தான் சார்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஓ சரி சரி சரி, நம்ம பாடத்தை தொடங்கிடலாமா?
ம் ஆமா சார். சார் செருப்பு அங்கே போடாதீங்க சார், நாய் கடிச்சிரும்.
ஓ
ஏன் இப்படி செருப்பு இந்த பக்கம் புதுசு இருக்கு பாருங்க, அந்த புதுசுக்கு பக்கத்துல போடுங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே, என்னோடதும் புதுசுதான். ரைட் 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 ரைட். நாய் கடிச்சிடும் இல்லைங்களா?
ஆமா sir.
Okay okay okay.
இதுதான் புது செருப்பா மேடம்?
ஆமா சார், ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்குற அன்னைக்கு புது செருப்பு சார்.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்குனீங்களா?
ஆமா சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும், பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ
நம்ம பாடத்தை தொடங்கிடலாமா?
ஆமா சார், வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாங்க சார். உட்காராதீங்க, நான் பாய எடுத்துட்டு வர்றேன்.
பாய் எதுக்கு?
விரிச்சு உட்காரலாம் சார்.
வேண்டாம் வேண்டாம், நம்ம தரையில உட்காந்துரும். சரஸ்வதி தரையில உட்காந்தாங்க படிக்கணும்.
அப்படிங்களா சார்? உங்களுக்கு சௌரியம்னா எனக்கும் ஓகே தான் sir.
Okay okay, it's too late.
Okay.
Take a note and pen and come here to study.
போதும் போதும் போதும்.
Oh yes yes,
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
தொடக்கம் தானே, அதெல்லாம் சரி பண்ணிடலாம். மேடம் என்ன பண்றீங்க? இவ்வளவு நேரம் ஆச்சு.
வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார்.
என்னங்க வீட்டுக்கு முன்னாடி தானே இருக்கிறோம், எதுக்கு வாசல் டோரெல்லாம் அடைச்சிட்டீங்க?
இல்ல சார், எங்க அப்பா போகும்போது சொன்னாங்க, இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது, களவாணி பசங்களா வீட்டுக்குள்ள வந்துருவாங்க, கவனமா இருக்கணும், வீட்டை பூட்டிட்டு இருக்கணும்னு சொன்னாங்க. அதே பின்னாடி வெளியே வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது
ஐயோ, நான் அப்படிலாம் இல்லைங்க, நீங்க வேற.
சார்? உங்களை சொல்லுவேனா சார், நீங்க வாத்தியார் சார், எங்க குரு சார். அப்படி சொல்ல மாட்டேன் சார்.
ம் சரி, ஓகே ஓகே ஓகே.
சொல்லுங்க சார்.
களவாணி பேச விடுங்க, கதைக்கு போவோமா?
ஆ சரிங்க சார். என்ன படம் சார் பாத்தீங்க?
யார் அவன்? யார் அவன்?
படம் இல்லைங்க, பாடத்தை சொன்னேன் நானு.
ஓ, நீங்க கதைன்னு சொன்ன உடனே நான் படம்னு நினைச்சிட்டேன் சார். ஓகே சார்,
தொடங்கலாமா?
தொடங்கலாம் சார்.
ம்
சார், நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
எங்க வீட்டு சோபா காலு ரொம்ப நாளா உடஞ்சிருக்கு சார், எடுத்துட்டு வர்றேன், சரி பண்ணி கொடுத்துறீங்களா? கோடெல்லாம் பலமா வரைச்சு காதுல வேற மாட்டுறீங்க.
இல்ல ஒரு நிமிஷம், இது ஒரு ஆமா ஆமா ஆமா.
பழைய வேலை ஞாபகம் வந்துருச்சோ? இங்க நிறைய வேலை பெண்டிங் இருக்கு சார், செஞ்சு கொடுக்குறீங்களா?
ஐயோ, நம்ம நான் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கறதுக்கு தாங்க வந்தேன்.
ஓ, அந்த வேலையில இருந்து இந்த வேலைக்கு இறங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது இன்னும் மறக்க முடியல உங்களுக்கு. அப்புறம் எதுக்கு சார் கோடு வரைக்கிறீங்க?
ஐயோ, நான் அண்டர்லைன் கிழிச்சேங்க, கோடு போட்டேன்.
அப்படின்னா? ஓ, இதுதான் ஒரு கோட்ல நிக்கணுங்கிறதா?
ஏய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் ஒன்னொன்னா வாசிப்பேன், நீங்க பின்னாடி புடிச்சுக்கிட்டே வரணும்.
சார், என்னால பின்னாடி எல்லாம் புடிச்சிட்டு வர முடியாது சார். நீங்க செவத்தை ஒட்டி இருக்கிறீங்க, வேணா சைட்ல புடிச்சுக்கிட்டு வர்றேன், அதே கரெக்டா இருக்குது.
நான் வார்த்தையை சொன்னேங்க, வார்த்தையை புடிச்சுக்கிட்டே வாங்க.
சரிங்க sir.
How to use the என்னங்க
வார்த்தையை பிடிக்க சொன்னீங்க, பிடிக்கிறேன் சார்.
வார்த்தையை கையில எப்படி சொன்னேன்? வார்த்தையை காதுல புடிச்சு வாயில சொல்லுங்கன்னு சொன்னேன்.
கேட்க சொன்னீங்களா? அப்படி தெளிவா சொல்லுங்க சார். ஐயோ, நான் பிள்ளைகளை அடிச்சு பேசுற மாதிரி பேசிட்டேன் சார். எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார், பொசுக்கு பொசுக்குன்னு பக்கத்துல இருக்க பிள்ளைகளை அப்படி அடிச்சு பேசுவேன் சார். மாத்தி.
கொஞ்சம் தள்ளியே உட்காருங்கம்மா.
ஆமா சார்.
ம் இங்க பாருங்க, நான் வாசிச்சுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க அதை வாசிச்சு என் பின்னாடி நீங்க வாசிச்சுக்கிட்டே வாங்க, ஓகேவா?
ம் ம் ம்
அதை நம்ம வந்து இப்ப தமிழ்ல பேசவே கூடாது. நான் உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்து வந்திருக்கேன். இருந்தாலும் நீங்க வந்து ஒரு இப்பதான் நீங்க மெச்சூர்ட் ஆகி வர்றீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் வாயில சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரியா?
சார் இப்ப பேசிக்கிட்டு இருக்கல, இடையில மிச்சர் கேட்டீங்க.
ம்
நான் சிப்ஸ் தான் வாங்கி வச்சிருக்கேன். இன்ட்ரோலுக்கு வாங்கி தரேன் சார்.
ஏ மிச்சர்னு சொல்லல, மெச்சூர்டு, அதாவது கொஞ்சம் வளரணும்னு சொன்னேன்.
அது என்ன சந்தேகம் சார், எங்க அப்பா என் ஃப்ரெண்டுங்க எல்லாரும் சொல்றீங்க குட்டையா இருக்கிறேன் குட்டையா இருக்கிறேன்னு. நான் என் குத்தமா சார்?
Acho chango eh.
அவர்தான் சார் என்னை குட்டையாக்கி விட்டாரு.
ஆமா ஆமா, அவர் பண்ண தப்பு தான். ஐயா இங்க வருங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
விட்டுட்டேன்.
என்ன இப்ப நான் என்னென்ன வாசிக்கிறேனோ அத நீங்க என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க, ஓகேவா?
சார் தப்பா நினைச்சுக்கலன்னா பேனா கொஞ்சம் கடன் கொடுங்க சார்.
நானே கடை வாங்கிட்டு தாமா வந்தேன்.
அப்படியா சார்?
ம்
நம்ம நிறைய வாங்கி திம்போம், பேனாவெல்லாம் மறந்துடுவோம் சார். தாங்க சார்.
மூடிய கொடுங்க, அப்பதான் ஞாபகமா திருப்பி வாங்கிட்டு போக முடியும். ம் ம்
சார் சரியா மூடலைன்னு நினைக்கிறேன். நான் மூடிக்கிறேன் சார், நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சார், நான் நோட் பண்ணி எழுதிக்கிறேன்.
ம் ஐயோ, நீங்க ஃபர்ஸ்ட் நோட் பண்ணுங்க, உங்க பேர் எழுதுங்க.
என்ன சார் எழுத மாட்டேங்குது?
எழுதாத பேனாவை கொடுத்துருக்கேன் கடங்காரன்.
எழுதலைன்னா நம்ம ஒரு ஐடியா இருக்கு சார் எழுத வைக்கிறது. நாங்க ஸ்கூல் படிக்கும்போது இப்படித்தான் செய்வோம்.
ம் இன்னும் ஒன்னாப்புல இருந்தே வெளியில வரல போல இருக்கே.
என்ன சார் இப்படி செஞ்சு வரல சார். சரி இப்போ ஒண்ணு செய்வோம் சார். ஊதுனா வந்துரு சார்.
இதான் சரி.
சார் இங்கு தீந்து வச்சு சார், இப்படி உதறுனா இங்கு கிடைச்சிடும் சார்.
ம் இங்கு உதறினாக்கு இங்கு மட்டும் இல்ல, ரத்தமும் சேர்ந்து வரும் போல இருக்கே.
இல்ல சார் வரல, உதறி வரல.
ம் ம்
இப்போ ஒண்ணு செய்வோம், ஊதுவான்.
ம் எப்படி?
நான் ஊதி வரல சார், சத்து குறவுன்னு நினைக்கிறேன்.
ம்
இருங்க தொடச்சிட்டு தரேன், எச்சி புண்ணு வந்துரும். ம் நீங்க இந்த பக்கம் ஊதுங்க, நான் இந்த பக்கம் ஊதுறேன். ஊதுங்க சார்,
ஏம்மா அது வேணுமா?
ஊதுங்க சார், எழுதணும்ல, ஒண்ணுதானே வச்சிருக்கோம். ஊதுங்க. யாரும் இல்ல சார், ஊதுங்க.
தயாராத்தே இருக்கும் போல இருக்கே. இது அடுத்தவங்க தப்பா நினைச்சிருவாங்கல்ல.
இல்ல சார், நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். பேனா எழுத மாட்டேங்குதுன்னு சொல்லுவான். என்ன சார்?
இல்ல வீட்டு பல்பொடி இல்பொடி வாங்கி வச்சிருக்கீங்களா?
நான் உமிக்கரையில தான் சார் வளர்க்குவேன். ஏ சார் பேனா எழுத மாட்டேங்குது, பிடிங்க சார். இந்தாங்க உங்க பேனா நல்லா இல்ல. நீங்க சொல்லுங்க.
என்னம்மா அழகான பேனாவா கொடுத்தேன், இப்படி அக்குச்சுக்காக்கி கையில கொடுத்துருக்கீங்க.
சரி சொல்லித்தாங்க.
ஏங்க நீங்க நோட்லாம் பண்ண வேண்டாம், நான் என்ன வாசிக்கிறேனோ அதை மட்டும் பின்னாடி வாசுவாங்க, ஓகேவா? When the opportunity abuse for Dowling kindly of to collaborate with Oxford University Press on an illustrated dictionary, it seemed like a perfect marriage of talents. The Harrisness of the complementary strength of the two houses generated the possibility of creating a new landmark in the area of publishing.
ஹலோ, என்ன தூங்கிட்டீங்க?
இல்ல சார், நீங்க என்னமோ ரொம்ப நேரமா என்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஒண்ணுமே புரியல. சரி பேசிட்டு தெளிவா சொல்லுவீங்கன்னு படுத்துட்டேன் சார்.
உங்களுக்கு வந்து ஆக்ஸ்போர்ட் லாங்குவேஜ் ஒன்னும் புரியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் யாருல அங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறது காட்டுக்குள்ள? யாரோ ரெண்டு பயலுக்கு போறா சார், யாருன்னு பாத்துட்டு வரவா கொஞ்ச நேரம் போயிட்டு.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
ஏமா
கொய்யாக்கா பறிப்பா சார்?
ஐயா என்ன இப்படி இருக்குது டைம் வேற.
சார் டீ டைம் ஆகல சார், ஸ்கூல்ல தான் கரெக்ட் டயத்துக்கு போவீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குது. சொல்லுங்க என்ன சொன்னீங்க?
ம் இந்த பாருங்க, உங்களுக்கு நார்மல் இங்கிலீஷ் நான் சொல்லி தரேன், ஓகேவா? உங்களுக்கு இந்த ஆக்ஸ்போர்ட் இங்கிலீஷ்லாம் செட் ஆகாது. நார்மலா நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கெல்லாம் கத்துக்கிறீங்க.
ஆமா சார்.
நார்மலா நீங்க போய் எப்படி பேசணும் செய்யணுன்றதை நான் கத்து தரேன், ஓகேவா?
தும்மல் வருது சார்,
ஐயோ தும்மல் வர்றது நல்லது, அங்கிட்டு தும்மிருங்க. மூஞ்சில இருந்து டெஸ்ட் புக் வரைக்கும் எல்லாத்தையும் நார் அடிச்சிட்டு இருவீங்க.
போயிருச்சு சார்.
போயிடுச்சா? ம் சொல்றேன் கேளுங்க.
ம்
இப்போ இதை மூடி வச்சிருவோம், ஓகேவா?
ஆமா சார். சார் ம்
இப்போ நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்க, அங்க உங்க வீட்டு ஓனரை பாக்குறீங்க.
ஆமா சார். ஆமா சார்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அவர்கிட்ட என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லணும் சார்?
ஆஹ் ஹலோ சொல்லுங்க.
ஹலோ.
ஆஹ் அவ்வளவுதான். How are you? இவ்வளவு வேண்டாம், ஆனா கொஞ்சம் ஸ்டைலா சொல்லணும், ஓகேவா? ம் ம்
அவ்வளவுதானே சார்? இப்ப பாருங்க. How are you sir?
Right right okay. இவ்வளவு ஸ்டைல் வேண்டாம், ஆமா கொஞ்சம் ஸ்டைல குறைச்சுக்கோங்க.
How are you sir?
சரி how are you விடுங்க. இப்ப அவரு நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க.
இதை விட்டுறவா சார்?
இதை விட்டுருக்க கீழே எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. இப்ப அவர் வந்து என்ன பதில் சொல்லுவாரு?
நல்லா இருக்கமான்னு சொல்லுவாரு.
உம் அப்ப நல்லா இருக்கேன் சொல்லுவாரு.
சொல்லுவார்ல சார்?
நீ நல்லா இருக்கமான்னு சொல்ல மாட்டாரு, நான் நல்லா இருக்கேமான்னு சொல்லுவாரு.
ஓ,
ஆஹ் நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா I am fine அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
நான்லாம் ஃபைன் கட்ட மாட்டேன் சார். என்ன சார் போன உடனே ஃபைன் கட்ட சொல்றீங்க?
ஐயோ ஃபைன் இல்லம்மா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றத வந்து I am fine அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ, நல்லா இருக்கேன்னு சொல்றது வந்து ஃபைன்னு அர்த்தமா?
ம்
தெரியாம நான் கரண்ட் புல்லுக்கு ஃபைன் போடும் போதெல்லாம் அடைச்சுக்கிட்டு இருந்திருக்கேன் சார். பொழப்பத்தை போய் முன்னாடியே நீங்க வந்திருந்தா எத்தனை பேருக்கு யூஸ் ஆயிருக்கு தெரியுமா? இன்னி சொல்லிவிட மாட்டேன் குரூப்ல, ஃபைனுன்னு சொன்னா கரண்ட் புல்லுக்க கட்டாதீங்க நல்லா இருக்குன்னு அர்த்தமானு. என்ன சார் மூச்சு வாங்குதா?
ஏமா இங்க ஒரு நாய் ரொம்ப வேகமா வருதே.
இல்ல சார், அது பால் குடிக்கிற டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் பால் ஊத்துனா போயிரும். பால் வாங்கலையே. டேய் தம்பி இங்க வாட, அந்த நாய் வந்துருச்சு, இந்த பால் வாங்கி அந்த ஊத்து. ஐயோ பர்சுல காசு இருக்காது சார், ஒரு பத்து ரூபா இருந்தா கொடுங்க சார், போகும்போது சேர்த்து தர்றேன்.
ஏங்க நீங்க இன்னைக்கு கொடுத்தா தான் வாங்கிட்டு போய் நானே சாப்பிடணும்.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
பிச்சைக்கார பயல சார், உங்களை சொல்லல சார், இந்த பயலுங்க பத்து ரூபா கூட வச்சிருக்க மாட்டாங்க, பிச்சைக்கார பயலுங்க.
ம் ஓ ஏமா அத அழுத்தி அழுத்தி வேற சொல்லாதீங்கம்மா, நீங்க வேற என்கிட்ட. இங்க பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
சரிங்க.
நல்ல ஆக்ஸ்போர்டும் வரமாட்டேங்குது, உங்களுக்கு ஆங்கிலமும் வரமாட்டேங்குது. என்னதான் பண்ணவோ எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ம்
இந்த பாருங்க சார், நீங்க சொல்ற வேடெல்லாம் எனக்கு வராது. எனக்கு ஒரு அஞ்சு வார்த்தை மட்டும் சொல்லி கொடுங்க சார். நான் இந்த ஊருக்கு போனதும் சம்பளம் வாங்குறத எப்படி கேட்கணும், காய்கறி வாங்க போற இடத்துல அந்த காய்கறிக்கு விலை கேட்கணும், காய்கறிக்காரவங்கள்ட்ட காய்கறி வாங்கிட்டு பஸ்ல ஏறணும் இறங்கணும், அது மட்டும் போதும் சார்.
இவ்வளவுதானா? இப்படி தெரிஞ்சாக்க வந்த அப்பவே வாச சூவை கலட்டி வைக்கிற நேரத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருந்திருப்பேன்.
ஏன்?
இல்ல நாலு வார்த்தை தானே சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பேன்னு சொன்னேன்.
ஆஹ் சரிங்க சார், சொல்லுங்க சீக்கிரம்.
ம் இப்ப என்ன சொல்லணும்? காய்கறி எவ்வளவு?
ஆமா sir.
Vegetables how much?
Vegetable how much?
Yes, vegetable how much?
Yes, vegetable how much?
அது எஸ் விட்டுருங்க.
Ah,
Vegetable how much?
vegetable how much?
ம் அவ்வளவுதான். அடுத்து என்ன வேணும்?
அடுத்து காயெல்லாம் வாங்கிட்டு ஏறணும்.
<laughs> அப்பு.
சார் இப்படி அப்பனா போயிருமா சார் வீட்டுக்கு?
இப்படி அப்படின்னா வீட்டுக்கு போக மாட்டேன், நேரம் ஆஸ்பத்திரிக்கு தான் போவேன். ஆங்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு பல்லு செட்டு வைக்கத்தான் சரியா இருக்கும் போலயே.
சார் அங்கிட்டு திரும்பி நீங்க பாப்பீங்களா சார்? வாங்க சார் அங்கிட்டு திரும்பி
கொஞ்சம் தள்ளி உட்காருங்களேன், அடுத்த வார்த்தை சொல்லி தரேன்.
உட்காந்து சார். அப்பா
அடுத்த என்னம்மா காலை நீட்டிட்டீங்க?
இல்ல சார், ரொம்ப நேரம் சம்மணம் போட்டுக்கிட்டு இருந்தா சூவை பிடிக்கும் சார் எனக்கு.
இதுல படிப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது.
ஐயோ, அதனாலதான் சார் தள்ளி நீட்டிருக்கேன்.
பாய விரிச்சு படுத்துரும் போல இருக்கே. சே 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 சே. அடுத்த வார்த்தை என்னன்னு சொல்லுங்க.
மடக்கிட்டு மடக்கிட்டேன் சார்.
அடுத்த வார்த்தை என்னன்னு சொல்லுங்க.
இறங்கணும் சார்.
இறங்குறதுக்கு டவுனு.
சார் சிங்கப்பூர் டவுன் தான் நிறைய பேர் சொல்றாங்க, அங்க தமிழர்கள்லாம் நிறைய இருப்பாங்களா
எனக்கு என்னடா தெரியும்?
தமிழர்கள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா எனக்கு தெரியாது. சிங்கப்பூர் டவுனாவே இருந்துட்டு போட்டோம். நான் சொல்ற டவுன் வேற, நீங்க சொல்ற டவுன் வேற. ம்
சார்? நீங்க டவுன் தானே சொன்னீங்க, அப்ப அது பெரிய டவுனுன்னு நான் சொல்றேன்.
ஐயோ அது டவுன் இல்லைங்க, நான் சொல்றது டவுன். சொல்லுங்க. ம் அதாவது ஏறுறதுக்கு ஏறுறதுக்கு அப்பு, இறங்குறதுக்கு டவுனு.
ஏறுறதுக்கு அப்பு, இறங்குறதுக்கு டவுன்.
ம் ஆஹ் அவ்வளவுதான்.
சரிங்க சார்.
இப்ப அடுத்து என்ன வேணும்? ம் ஆஹ் சம்பளம் கேக்குறத மெயின்.
அடுத்து என் சம்பளத்தை கேட்கணும் சார். ஆமா சார்.
அதனால சொல்லி தந்துடுறேன். சம்பளம் கேக்குறது main.
Main
பயப்பிடிச்சிட்டான்.
Give me salary சொல்லுங்க.
give me salary.
அப்படி இல்லைங்க, மரியாதையா பணிவோட கேட்கணும். Give me the salary.
Give me the salary.
நீங்க இப்படியே கூட கேளுங்க, கொடுத்துருவாங்க. ஓகேவா? கிவ் மீ the சேலரின்னு கேட்டாலே கொடுத்துருவாங்க.
Give me the salary.
ம் அப்படியே கேளுங்க. ஓகேவா?
ம்
ம் அடுத்து வேற என்ன வார்த்தை கத்துக்கணுமா?
இல்ல சார், எனக்கு நாலு வார்த்தை. How much vegetable, up down,
ம் ம் ம்
You மிதிரி கேலரி you
ஊமிதி கேலரிலாம் இல்ல, give me the salary.
Give me the salary. Give me the give me the salary கொடு, கியூ மீ the salary கொடு. நான் ஒரு வட்டம் எழுதி படிச்சிடறேன் சார். இதுதான் சார் திக்குது, பாக்கி எல்லா வார்த்தையும் கரெக்டா சொல்லிவிட்டேன் சார். இது நாளையும் பேசி சிங்கப்பூரை சமாளிச்சு வந்துட மாட்டேன் நான்.
ம் சரி சரி. இன்னொரு வார்த்தையெல்லாம் இருக்கு.
என்ன வார்த்தை சார்? மெயின் வார்த்தைன்னா முதல்ல அதை சொல்லிட்டாங்க சார்.
ம், அதாவது இப்போ நம்ம காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பாக்குறோம்.
ஆமா.
இப்ப போனதோடனே நைட் ஆகும்ல?
ஆமா.
நைட் ஆகும்போது என்ன செய்யணும்? Come to sleep.
அப்படின்னா
வா படுப்போம்.
யார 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 பத்தி கூப்பிட்ட? ஏய், யாரைய கூப்பிட்ட? ஏன் யார கூப்பிட்டுட்டு இருக்க? என் புருஷன் கூட என்னை கூப்பிட்டது இல்லையா? கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷத்துல ஒரு நாள் ஒரு கொடுத்து கூப்பிட்டது இல்லையா?
ஐயோ, நானே பொண்டாட்டிய கூப்பிட்டது இல்லம்மா, என்னை ஆள விட்டுருமா அப்படி ஒரு அர்த்தத்துல சொல்லவே இல்ல.
உன் பொண்டாட்டி கூப்பிடல, எங்க போய் கூப்பிடு? எந்திரி, எந்திரி. உன் டியூஷன் வேண்டாம், உன்னை எந்திரி, எந்திரி, எந்திரி. இல்ல சேர கொண்டு அடிச்சு புடியா? ஓடி போயிரு. உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் போட்டு உன்னை முட்டி கொட்டி தட்டி எந்திரி, எந்திரி, எழுதாத வேண்டாம்.
ஐயோ, ஐயோ, பேனாவை எடுத்துக்கிறேம்மா.
தூக்கிட்டு உன் மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது, அங்க மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது.